வணக்கம். இன்றைக்கி சேனக்கிழங்கு பொரியல் செய்யலாங்க. சேனக்கிழங்கு பொரியல் செய்ய சின்னதாக ஒரு சேனக்கிழங்கு எடுத்துருக்குறேங்க. இதை கட் பண்ணி வேக வைக்கணுங்க. இந்த பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. சேனக்கிழங்கு கட் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல கழுவணுங்க. இதில் நிறையா மண் ஊட்டி இருக்கும். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் தாங்க கட் பண்ணணும். ஒரு சில சேனக்கிழங்கு கை அரிக்குங்க. அதுக்கு நம்ம கையில் தேங்காய் எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணணுங்க. சேனக்கிழங்கு பொடியாக கட் பண்ணிட்டேங்க. இதை நான் குக்கரில் ஒரு 3 விசில் விட்டு வேக வைக்க போகிறேங்க. கட் பண்ண சேனக்கிழங்க குக்கரில் போட்டுக்கிறேங்க. சேனக்கிழங்குக்கு கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கிறேங்க. இது கூட கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் போட்டுக்கலாங்க. மூடி போட்டுக்கலாங்க. 3 விசில் விட்டால் போதுங்க. நல்லா மாவு மாதிரி வேகணுங்க. அப்போ தாங்க இந்த சேனக்கிழங்கு அரிக்காது. ஒரு சில சேனக்கிழங்கு அரிக்குங்க. அதனால் கிழங்கு நல்லா மாவு மாதிரி வெந்திருக்கணுங்க. சேனக்கிழங்கு நல்லா வெந்துருச்சுங்க. குக்கரில் 3 விசில் விட்டேங்க. பாருங்கள், இப்படி அமுத்துனா நல்லா இந்த மாதிரி மாவு மாதிரி இருக்கணுங்க. இந்த மாதிரி வெந்தெடுக்கணுங்க. அப்போ தாங்க அரிப்பு இருந்தாலும் அரிப்பு வராதுங்க. இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அடுப்பில் ஏற்கனவே எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேங்க. இப்போ கடுகு போட்டுக்கலாங்க. உளுந்து பருப்பு, கடலைப்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, பொடியாக அரிஞ்ச வெங்காயம். வெங்காயம் வதங்கிருச்சுங்க. இந்த வெங்காயத்தோட 2 ஸ்பூன் கறி மசாலா பொடிங்க, இதையும் போட்டு வதக்கிக்கலாங்க. இது கூட வேக வச்ச சேனக்கிழங்கு இதை போட்டுக்கலாங்க. பொரியலுக்கு உப்பு கொஞ்சம் பத்தலைங்க, அதனால் உப்பு கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இது கூடயே துருவிய தேங்காய் பூ இதையும் போட்டுக்கலாங்க.
அவ்வளோதாங்க, ஜம்முன்னு ரொம்ப டேஸ்ட்டாக கறி சுவையில் சேனைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கே, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம மிளகாய் பொடி போடுறதுக்கு பதிலாக கறி மசால் பொடி போட்டிருக்கிறேங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, சேனைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. வெறும் ரசம் சாதம் இருந்தால் போதுங்க. இதை தொட்டுக்கிட்டு சூப்பராக வயிறு நிறைய சாப்பிட்லாங்க. தயிர் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.